ஐயப்பா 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 ஐயப்பா.
கல்லு முள்ளும் கல்லு முள்ளும் சாமியே.
காலுக்கு மெத்தை. காலுக்கு மெத்தை. ஐயப்போ ஐயப்போ.
சாமியை கண்டால் சாமியை கண்டால் வரோம் அப்பா.
வாச்சாம் கெட்டும். வாச்சாம் கெட்டும். ஐயப்பா.
வரோம் அப்பா.
ஐயப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஐயப்பா தெய்வமே.
சரணமையப்பா.
சாமியே சாமியே.
ஐயப்போ.
ஐயப்பா.
சாமியே.
சாமியே.
ஐயப்போ.
என் குல தெய்வம்.
ஐயப்பா.
என் குல தெய்வம்.
ஐயப்பா.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
கல்லு முள்ளும் கல்லு முள்ளும் சாமியே.
காலுக்கு மெத்தை. காலுக்கு மெத்தை. ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமி மாறே.
ஐயப்ப மாறு.
சாமி மாறே.
ஐயப்ப மாறு.
யாரை காண.
சாமியை காண.
சாமியை கண்டால் கல்லு முள்ளும் கல்லு முள்ளும் சாமியே.
மோட்சம் கிட்டும். காலுக்கு மெத்தை. காலுக்கு மெத்தை. ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவானே.
பகவதியே. பகவானே.
பகவானே.
பகவதியே.
என் குருநாதா.
ஐயப்பா.
என் குருநாதா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
வாரோம் அப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம். ஐயப்போ.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா. யா சாமி.
வீடியோ பிடிக்கல சாமி.
ஐயப்பா தள்ளா போங்க ஐயப்பா.
முன்னால போற சாமியெல்லாம் சொல்லுங்க சாமி, சத்தம் போட்டு வாங்க, வழி கூட விட்டுறோம். சாமி பாதா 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 கொச்சி சாமிலாம் வருது, சாமி பார்த்து போவாங்க. முன்னாடி போகணும், லெஃப்ட்ல லெஃப்ட்ல வந்துரு சாமி.
ஏறி ஏறி அப்பா எங்க போயிட்டு இருக்காரு பாரு.
சாமி லெஃப்ட்ல வந்துரு.
போ போ போ.
சாமி மாறே.
ஐயப்ப மாறே.
சாமி மாறே.
ஐயப்ப மாறே.
யாரை காண.
சாமியை காண.
சாமியை கண்டால் ஐயப்பா.
மோட்சம் கிட்டும். சுவாமியே.
ஐயப்பா.
சாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
பகவானே.
பகவதியே.
பகவதியே.
பகவானே.
பகவானே.
பகவதியே.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணம் அப்பா.
ஐயப்பா.
பம்பா வாசா.
ஐயப்பா.
பம்பா வாசா.
ஐயப்பா.
என் நாதா.
ஐயப்பா.
என் நாதா.
ஐயப்பா.
என் நாதா.
ஐயப்பா.
சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சாமி.
சொல்லிட்டு போ.
சாமி.
அப்பா.
ஐயப்பா.
வருமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோம். ஏ வாரோமப்பா.
ஐயப்பா.
ஐயப்போ. ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே. ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்பா.
ஐயப்பா. ஐயப்பா. ஐயப்போ. சாமியே.
ஐயப்போ. சுவாமியே.
சாமி சரணம். சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சரணம்.
சாமி சரணம்.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்பா.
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 சாமி, ருத்ராஜ மரம் இங்கே இருக்கும் பழகுது. ருத்ராஜ மரம் இப்போதான் வர வழியில் பார்த்து இருக்கேன். இரண்டு முகம். ஐயப்போ சாமியே சரணம்.